ராஜஸ்தானில் ராம்கஞ்ச் மண்டி, ரொம்ப ஃபேமஸான மண்டி ராம்கஞ்ச் மண்டி. இந்த மண்டியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 6124 ரூபா, மேக்ஸிமம் ப்ரைஸ் 7965 ரூபா. அப்போ 61 ரூபாயிலேருந்து 79 ரூபாய்க்குள்ளே ஒரு கிலோவுக்கு வந்து நமக்கு கிடைக்கிது மக்களே. அடுத்தது அதே ராஜஸ்தானில் பவானி மண்டி. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 6000 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 6829. அப்போ 60 ரூபாயிலேருந்து 68 ரூபா வரைக்கும் நமக்கு ஒரு கிலோ கிடைக்கிது மக்களே. அடுத்தது மன்சூர், மத்திய பிரதேசத்தில் மான்சூர் அப்படின்னு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 6441, மேக்ஸிமம் ப்ரைஸ் 7551. 64 ரூபாயிலேருந்து 75 ரூபாய்க்குள்ளே ஒரு கிலோவுக்கு வந்து நமக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது அதே ராஜஸ்தானில் இட்டாவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா